இந்த குருத்து ஞாயிறு அன்னைக்கு ஒரு அருமையான பகுதி இருந்துச்சு. மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்கள். Matthew chapter twenty one verses two to seven வாசியுங்க.
நீங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் செல்லுங்கள். சென்ற உடனே அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையும் அதனோடு ஒரு குட்டியையும் காண்பீர்கள். அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏதானும் சொன்னால், இவை ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள். உடனே அவர் அவற்றை அனுப்பிவிடுவார் என்றார்.
ஆண்டவர் இயேசு பாடுகள் பட்டு மரிக்க போறதுக்கு முன்னால எருசலேமுக்குள்ள நுழைவதற்கு இப்ப சீடர்களை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க போய் இந்த வீட்டுக்கு போங்க, அந்த வீட்டுல ஒரு கழுதையும் அதனுடைய குட்டியும் என்ன செஞ்சிருக்கோம், கட்டப்பட்டு இருக்கும். அதை நீங்க அவிழ்த்து என்னிட்ட கொண்டு வாங்க. அப்ப அந்த வீட்டு ஓனர், கழுதையுடைய ஓனர் கேட்பாரு, இந்த கழுதையை ஏன்பா அவுக்குறீங்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப நீங்க என்ன பதில் சொல்லணும்? எல்லாம் என்ன பதில் சொல்லணும்? இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள், அதை அவர் விட்டுடுவாரு. அப்புறம் அந்த கழுதையை கூட்டிட்டு வாங்க அப்படி என்று சொன்னார். அந்த கழுதை அதே போல போனாங்க. அதே போல அங்க ஒரு கழுதையும் அதனோட குட்டியும் கட்டி இருந்துச்சு. அந்த கழுதையை அவிழ்த்து அவிழ்த்தும் போது அந்த கழுதையுடைய ஓனர் என்ன சொல்றாரு? இந்த கழுதையை ஏன்பா அவுக்குறீங்கன்னு கேட்டப்ப அந்த சீடர்கள் என்ன பதில் சொல்றாங்க? இந்த இந்த கழுதை இந்த கழுதை அப்ப அந்த கழுதையை கூட்டிட்டு வராங்க. அந்த கழுதையின் மீது போர்வையை போட்டு, அவங்க சீடர்கள் தன்னுடைய போர்வையை போட்டு இயேசுவை அந்த கழுதை மீது அமர செய்து ஆர்ப்பரித்து நல்ல உற்சாகத்தோட ஓசானா கீதம் பாடி அந்த கழுதை மேலிருந்த இயேசுவை என்ன பண்ற, எருசலேமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் இயேசு எருசலேமுக்கு உள்ள போகும் பொழுது இந்த மிகப்பெரிய பணியை, இயேசுவை சுமந்து எருசலேமுக்குள்ள கூட்டிட்டு போற பணியை செஞ்சது யாரு? யாரு? ஆண்டவர் தெளிவா சொல்லி அனுப்புறாங்க, இந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்க. என்னன்னு? எதுக்கு ஆண்டவர் கழுதையை தேர்ந்தெடுத்தார் சொல்லுங்கம்மா? ஏன் ஒரு குதிரையை கொண்டு கொண்டு வரல, ஒரு மயிலை கூட்டிட்டு வா, ஒரு நல்ல ஒரு பறவையை கூட்டிட்டு வான்னு சொல்லாம ஒரு கழுதையை எதுக்கு ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாரு? கழுதை எதுக்கு ஐயா பயன்படுத்துவாங்க சொல்லுங்க? பொதி சுமப்பதற்கு. எதுக்கு? மூட்டை தூக்கம். எவ்வளவு மூட்டை வச்சாலும் அந்த கழுதை ஆடாம அசையாம அப்படியே நிக்கணும். அது எவ்வளவு சுமையா தூக்கணும் அது பாட்டுன்னு போவோம். குதிரை கதை தூக்கின்னு வந்துடாதீங்கப்பா, என்னை தள்ளி விட்டு போனாலும் போயிடும், ஒரு கழுதையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு கழுதையை தேர்ந்தெடுக்கிறார். இன்னைக்கு நற்செய்தி பணி செய்வது ஒரு மேலான பணியா, இல்ல அடி வாங்கி உத வாங்கி நாலு பேரோட திட்டு வாங்கி அசிங்கப்பட்டு செய்யற பணியா சொல்லுங்க பாக்கும்?
நற்செய்தி பணின்னா ஒரு கழுதை செய்யற வேலை தான் ஐயா. இன்னைக்கு நாலு பேர் நாலு விதமா பேச ஆரம்பிப்பாங்க, திட்டுவாங்க. என்ன பைபிளை தூக்கின்னு போறாரு, இந்த அம்மா நற்செய்தி போதிக்கிறாங்க, இவங்க பிரேயர் கண்டக்ட் பண்றாங்க, இவங்க ஜெப கூட்டம் தொடங்கிட்டாங்களோ, இந்த அம்மா முக்காடு போட்டுன்னு போதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, இவங்க என்ன. நாலு பேர் நீங்க பைபிளை கையில எடுத்து ஜெபம் பண்ண ஆசை ஆரம்பிச்சாலும் சரி, வெளியே போய் நாலு பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சாலும் நாலு பேர் பல விதத்துல உங்களை பேசுவாங்க. ஆனா நீ யாருக்கு தேவை? நீ யாருக்கு தேவை? இந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை. ஹல்லேலூயா. நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, நான் நல்லா குதிரையா இருக்கணும், நல்லா அழகான ஒரு மயிலா இருக்கணும், பலவிதமான அப்படியே இருக்கு, அழகான சிங்கம் போல இருக்கணும். இப்பதெல்லாம் விட்டுட்டு ஒரு கழுதையா இருக்கணும் யாரா நீங்க ஆசைப்படுவீங்களா? ஆசைப்படுவீங்களா? உண்மையிலே நம்ம எல்லாரும் யாரு? கழுதைகள். நல்லா சொல்லுங்க, நம்மளாம் யாரு? கிறிஸ்தவங்களாம் யாரு? இனிமேல் வீட்டுக்காரன் உன்னை பார்த்து ஏ போட கழுதைன்னு சொன்னா நீ என்ன சொல்லணும்? நான் கழுதை தான், ஆனா என்ன கழுதை? ஆண்டவர் இயேசுவை சுமக்கின்ற கழுதை. ஹல்லேலூயா. பாவ மூட்டையே அல்ல, இயேசுவை சுமக்கின்ற கழுதையாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மாறணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னைக்கு இந்த எருசலேம் தேவாலயத்துக்கு கூட்டிட்டு போனாங்களே, ஆண்டவர் இயேசு உட்கார்ந்து போன அந்த கழுதை, அந்த குருத்து ஞாயிறு முடிஞ்சு அடுத்த நாள் அவங்க அம்மா கிட்ட சொன்னிச்சான், நான் இன்னைக்கு எருசலேமுக்கு போலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். அந்த அம்மா சொன்னாங்களே, இன்னைக்கு எதுக்கு போற அப்படின்னு கேட்டப்ப, நேத்து நான் ஆண்டவர் இயேசுவை உட்கார வச்சு நாங்கள் அந்த எருசலேமுக்குள்ள போகும்பொழுது நீ என்ன நினைச்ச, மக்கள்லாம் இயேசுவை தான் தொட்டு தொட்டு கும்பிட்டாங்களா, என்னையும் தான் தொட்டு தொட்டு கும்பிட்டாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. வழக்கமா என்னை அடிப்பாங்க, உதைப்பாங்க, போ கழுதன்னு திட்டுவாங்க, குச்சால அடிப்பாங்க. இன்னைக்கு மட்டும்தான் மக்கள் என்ன தொட்டு தொட்டு கும்பிட்டாங்க, குருத்தோலை வச்சு ஆட்டி ஆடி என்ன ரொம்ப பார்த்து சிரிச்சாங்க, போற வழியில போர்வையெல்லாம் விரிச்சு போட்டாங்க, நான் இன்னைக்கும் போறேன் அப்படி என்று சொல்லி அந்த கழுதை அடுத்த நாள் எருசலேமுக்கு போனுச்சான். போனப்ப மக்கள் என்ன செஞ்சாங்க? திரும்ப குருத்தோலை ஆட்டி அதை வரவேற்றாங்களா? டே கழுதன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்களாம் என்ன பண்ணாங்க? கல்லை எடுத்த அடிக்க அடிச்சு அந்த கழுதையை தோர்த்த ஆரம்பிச்சாங்களாம். இந்த நிலைமை தான் ஆண்டவர் இயேசு இல்லாத கழுதைக்கு கிடைக்கிற தண்டனை. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, இயேசு இல்லாத கிறிஸ்தவ வாழ்வு துன்பத்தின் வாழ்வு, வேதனையின் வாழ்வு. நீ அடிபட்டு மொத்துப்பட்டு நீ உடஞ்சு போய் தான் வருவிய ஒழிய மகிழ்ச்சியோடு நீ வாழணும்னா உன் முதுகுல சுமக்க வேண்டியது யாரு? இயேசுவை சுமக்கணும். உன் இதயத்துல யாரை சுமக்கணும்? இயேசுவை சுமக்கணும். இன்னையிலிருந்து பைபிளை படிச்சு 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 முதல்ல அவரோட இருக்கணும். அவரோட இருந்து பைபிளை படிச்சு அவர் கூட பேசி அவர் பேசுறதை கேட்டு, ஆண்டவரே என்னை உம்மை சுமக்கிற கழுதையாக மாத்தும் ஐயா, ஒவ்வொரு வீதியா வீடு வீடா போய் உமது பணியை நான் செய்யணும் ஆண்டவரே, என்னை தேர்ந்தெடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோடு இருந்து நீ முதல்ல ஜெபித்து என்னை ஒரு நற்செய்தி பணியாளராக மாற்றுங்கப்பா என்று சொல்லணும். ஹல்லேலூயா.
இன்னைக்கு நீங்க ஒரு கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்கன்னா ஒரு நபருக்காவது இது வரைக்கும் இயேசுவை பத்தி நீ சொல்லி கொடுக்கலனா நீ கிறிஸ்தவனா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுங்க. ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு சீடர்களையும் எதற்காக ஏற்படுத்தினா சொன்னாக்க, எனக்கு சாட்சியாக நீ வாழணும். யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழலையோ அவங்க ஒருத்தர் கூட கிறிஸ்தவர்களே கிடையாது. அருமையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, இது வரைக்கும் இந்த தியான இல்லத்துக்கு அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தது நீங்க போதும். இன்னையிலிருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் இயேசுவுக்கு சாட்சியாக மாறினால்தான் ஆண்டவர் இயேசு உயிர்த்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது பிரியமானவர்களே. இல்லை என்றால் அவர் உயிர்த்தார் என்பதற்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு வீட்டையும் சந்திச்சு அவருடைய துன்பத்தை அறிந்த உங்களால் தான் இயேசுவை அந்த குடும்பங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க நிறைய பேர் அந்த பிரதரை கூப்பிடலாமா, இந்த பிரதரை கூப்பிடலாமா, அந்த ஃபாதரை கூப்பிடலாமா, இல்லை வெளிநாடு தான் போயிட்டு வரலாமா, அங்க போனா ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அங்க இங்க ஓடி அலையிறாங்களே ஒழிய, இந்த வேத புத்தகத்துல ஆண்டவர் கொடுக்கிற நிம்மதி, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் இருக்குன்னு நினைச்சு யாருமே படிக்கிறது கிடையாது. அருமையான கிறிஸ்தவர்களே, இந்த நாளிலிருந்து இந்த பைபிளை நீ படி. நீ படிக்க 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 தான் என் தேவனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. திருவெளிப்பாடு பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள். திருவெளிப்பாடு பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
தனது சிறிது காலமே எஞ்சியிருக்கிறது என்ப
தனக்கு சிறிது காலமே எஞ்சி இருக்கின்றது என்று அலகை சாத்தான் அறிந்துள்ளது.
அலகை அறிந்துள்ளது. அதனால் கடுஞ் கடுஞ்சீற்றத்துடன்
அதனால் கடும் சீற்றத்துடன் உங்களிடம் வந்துள்ளது.
உங்களிடம் வந்துள்ளது.
இன்னைக்கு சாத்தானுக்கு நல்லாவே தெரிஞ்சிருங்க, இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்த உலகம் இருக்க போறது, இன்னும் கொஞ்ச காலம்தான். ஆண்டவர் இயேசு இரண்டாவதுடைய இரண்டாம் முறை இந்த உலகத்தை சந்திக்க வருகிறதுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? சாத்தானுக்கு நல்லா தெரியும். அதனால அவன் கூட்டம் கூட்டமா ஆட்களை கூட்டிக் கொண்டு சினிமா தியேட்டருக்கு போறான், விபச்சார விடுதி கூட்டிட்டு போறான், எங்க பார்த்தாலும் மதுபான கடைகள், கூட்டம் கூட்டமா மக்கள் அலை மோதுறாங்க. இந்த இடங்களுக்கு நற்செய்தி கூட்டங்களுக்கு வருகிற மக்கள் குறைஞ்சுன்னு தான் போறாங்களே ஒழிய அதிகரிப்பது கிடையாது. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, இது எழுப்புதலின் நேரம். எங்கெங்கெல்லாம் பாவப்பட்டு கிடக்கிற மக்களை எல்லாம் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஆண்டவர் இயேசுவிடம் சேர்க்கிறது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. இது வரைக்கும் நினைச்சுன்னு வந்திருக்கலாம், ஆண்டவரே என் தலைவலி போகணும், என் முட்டி வலி போகணும், என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை போகணும், எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு இந்த உலக பிரகாரமா ஆசீர்வாதத்தை தேடி நீ அலையாத. இனிமேல் இனிமேல் இந்த தியான கூட்டத்துக்கு வரணும், ஆண்டவரே என்னை ஒரு நற்செய்தி பணியாளராக மாற்றுங்க, நாலு பேருக்கு உம்மை பற்றி நான் சொல்லுவேன் ஐயா, பைபிளை நான் படிச்சு அபிஷேகத்தை கொடுங்க, இறை வார்த்தையை புரிஞ்சுக்கிற கிருபையை கொடுங்க, உமக்காக வாழுற பாக்கியத்தை கொடுங்க, உமக்கு சாட்சியாக நான் இருப்பேன் அப்படின்னு நீ சொல்லு. இன்னைக்கு சொல்லி ஜெபம் பண்ணு. நான் ஆசைப்படுறேன் நீங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் இயேசுவின் நற்செய்தி பணியாளராக மாறணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீங்க எல்லாம் ஆண்டவர் நற்செய்தி பணியாளராக மாறி மும்பை முழுசும் ஓடினாலும் உங்க வாழ்நாள் பத்தாதுங்க ஐயா. மும்பையில் இருக்க அத்தனை பேரும் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு பத்தாது. ஆண்டவர் சொல்றாரு, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆண்டவரை அறிவிக்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஒவ்வொரு ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவனும் முன் வந்து ஆண்டவருக்கு பணி செய்யணும். ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை.
அந்த உலகத்தினுடைய தலைவன் இந்த உலக மக்களினுடைய அறிவு கண்களை குருடாக்கி விட்டான். அறிவு கண்களை குருடாக்கி விட்டான். எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை என்று சொல்லி மக்கள் அறிந்து கொள்ளாத விதம் சாத்தான் மக்களுடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கின்றான். இந்த ஒளியாக இயேசுகிட்ட வர்றதுக்கு யாருக்கும் எல்லாருக்கும் விருப்பம் கிடையாதுங்க. ஒரு சிலர் தான் விருப்பப்படுறாங்க. இன்னைக்கெல்லாம் நீங்க வந்திருக்கீங்கனாக்க ஆண்டவர் உங்க கண்களை திறந்து வச்சிருக்கார். இந்த ஜெபத்துக்கு போகணும், அந்த நற்செய்தி நான் கேட்கணும், உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் வாங்கணும், நான் பெறணும்னு சொல்லிட்டு வாஞ்சையோட வந்திருக்கீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய அறிவு கண்களை திறந்து வைத்திருக்கிறார். சாத்தான் அநேகருடைய அறிவு கண்களை இன்னும் குருடாக்கி வச்சிருக்கிறான். ஒரு அம்மா கூட்டு வாங்கம்மா தியானத்துக்கு கூட்டா எல்லாரும் ஈஸியா வந்துடுவாங்களா? எனக்கு அந்த வேலை இருக்கு, எனக்கு எந்த வேலை இருக்கு, அங்க அங்க போகணும் எங்க போகணும் சாக்கு சொல்லுவாங்களே ஒழிய, நான் வரேன், ஆண்டவருடைய தேவாலயத்துக்கு வரேன், நான் பூசைக்கு போறேன், ஜெபத்துக்கு போறேன், துதிக்க போறேன்னு சொல்லிட்டு வருகிற மக்களுடைய ஆர்வம் குறைஞ்சு கொண்டே போ. எந்த அளவுக்கு சாத்தான் மக்களை குருடாக்கி வைத்திருக்கிறான் என்று பாருங்கள் பிரியமானவர்களே. ஒரு முறை ஆண்டவர் நல்லவர் என்று சுவைத்து விட்டால் அவரை விட்டு உன்னால பிரியவே முடியாது. ஹல்லேலூயா.